நாகை மாவட்டம் திருக்குவளை அடுத்துள்ள எட்டுக்குடி முருகன் கோவில் கும்பாபிஷேகம் சென்ற ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றது. கும்பாபிஷேகம் முடிந்து ஒரு வருடம் ஐந்து மாதங்கள் ஆன நிலையில் திடீரென கோவிலின் கோபுர கலசங்களில் பூசப்பட்டிருந்த தங்க முலாம் கருத்து மங்கியதாக கூறப்படுகிறது. தங்க முலாம் பூசப்பட்டதில் ஐயப்பாடு இருப்பதாக நாகையில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் பக்தர்கள் புகார் அளித்த நிலையில் கோவில் நிர்வாகம் சார்பில் அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே பக்தர்களின் புகாரை தொடர்ந்து நாகை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் குழுவினர் எட்டுக்குடி முருகன் கோவிலில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது ஆகம விதிப்படி பூஜை செய்து மூலவர் மற்றும் ராஜகோபுரங்களில் அமைக்கப்பட்ட கோபுர கலசங்கள் அகற்றப்பட்டு கீழே கொண்டு வரப்பட்டன. அதனைத் தொடர்ந்து எட்டுக்குடி முருகன் கோவிலில் பொருத்தப்பட்ட கோபுர கலசங்களில் தரமான தங்கமுலாம் பூசப்பட்டதா என்பது குறித்து சோதனை மேற்கொண்டனர். இச்சம்பவத்தால் பக்தர்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண தொடர்ந்து இணைந்திருங்கள் Vasanth News உடன்.